புதிய நாளில் என்னோடு இயேசு வருகிறார். முன்னை செல்லும் இயேசுவோடு பின்னை செல்லுவே. புதிய நாளில் என்னோடு இயேசு வருகிறார். முன்னை செல்லும் இயேசுவோடு பின்னை செல்லுவே. நல்லவரை மகிமைப்படுத்துவே, வல்லவரை உயர்த்தி பாடுவே.
ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். கர்த்தரின் சத்தம் நிகழ்ச்சியில பங்கு பெற வந்திருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராங்க. நாம் இந்த விசேஷித்த நாளில் வேத வசனத்தை தியானிக்க போகிறோம். இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு இந்த மாதங்களிலும் இந்த வருஷம் முழுவதும் உள்ள நாட்களிலும் தேவன் தம்முடைய வார்த்தையின்படியே உங்களை ஆசீர்வதிக்கிறவர், நம்ம வழி நடத்துகிறவர். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது: நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொன்னார். அவர் சொன்னால் அதை நிறைவேற்றுவார். ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமுக்கு இந்த இடத்துல குறிப்பாக பெருக்கத்தை குறித்தும் சுதந்திரங்களை குறித்தும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிற ஒரு நிலைமையை குறித்தும் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் எப்போதுமே எல்லா காலங்களிலும் எல்லா மனுஷரையும் ஆசீர்வதிக்கிறவர். ஆண்டவரிடத்தில் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறதற்கு நாம் தகுதி உள்ளவர்களாக, தகுதிப்படுத்தி கொண்டவர்களாக, ஆயத்தம் உள்ளவர்களாக அல்லது வாஞ்சி உள்ளவர்களாக இருக்கணும். தேடுங்கள், கண்டடைவீர்கள். ஆண்டவரோட ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில வர வேண்டும் என்று தேடுகிற மக்களுக்கு, அதன் வழியை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு நிச்சயமா ஆசீர்வாதம் வரும். ஏன் முதல் மனிதனை உண்டாக்கி அவனை ஆசீர்வதித்தார். ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கி அவனை ஆசீர்வதித்தார். முதல் குடும்பம் ஆதாமும் ஏவாளும் ஆசீர்வதித்தார் என்று ஆதியாகமம் 1:28 வாசிக்கிறோம். தேவன் ஆதாமை ஏவாளை ஆசீர்வதித்தார்.
அப்படியே வழக்கமாக தொடர்ந்து ஆசீர்வாதங்களை கொடுத்துட்டு தான் வர்றாரு. அந்த ஆதாமுக்கு ஆசீர்வாதம் கொடுத்தார். சில நாட்களுக்குள்ளாகவே ஆசீர்வாதத்தின் வழியை விட்டுட்டான். அவன் கர்த்தர் பேச்சை கேட்கறத விட ஆண்டவரோட சத்தத்தை கேட்டு அதன்படி கீழ்ப்படிந்து வாழுகிற வாழ்க்கையை விட, குறிப்பாக மனைவி பேச்சை கேட்டு, ஏவாள் பேச்சை கேட்டு அவன் மோசம் போயிட்டான். ஆசீர்வாதத்துக்கு பதில் சாபத்தை சுதந்திரித்து கொண்டான். அந்த சாபத்தை சுதந்திரித்து கொண்ட முதல் மனிதன் முற்பிதா, அவனுக்கென்று வைக்கப்பட்ட ஆசீர்வாதத்திலிருந்து அவன் துரத்தப்பட்டான். வேறு விதத்துல பாடுபட்டு நெத்தியின் வேர்வை நிலத்துல சிந்தி சபிக்கப்பட்டிருக்கிற, உன்னிமித்த சபிக்கப்பட்டிருக்கிற அந்த பூமியில நீ காலமெல்லாம் பாடுகளை அனுபவித்து உணவு கூட உண்ணுவாய் என்று அந்த சாபத்தை கொடுத்தான். இதனால தேவன் இரக்கமற்றவரா? ஒரு மனுஷனுக்கு இப்படி செய்யலாமா? தெரியாம தானே செஞ்சிட்டான், ஆனாலும் அவனுக்கு இது இப்படி செய்யலாமா, துரத்தி விடலாமா, இவரெல்லாம் ஒரு தேவனா என்று சொல்லி பல விதங்களில மனிதனுடைய மனம் நியாயந்திருக்கும். ஆனால் தேவன் நீதி உள்ளவர், எதை செய்தாலும் அவர் நீதியோடு செய்கிறவர். சரி, இப்போ நீ தப்பு பண்ணிட்டப்பா, வெளியே போ. அவர் நீதியை காண்பித்தார். அதே நேரத்தில் அவன் விதைத்தான், விளைச்சலை கட்டளையிட்டாரு, மழையை கட்டளையிட்டாரு, பனியை கட்டளையிட்டாரு, குடும்பத்தை கொடுத்தாரு, ஆசீர்வதித்தாரு, அப்படியே விருத்திப்படுத்திட்டு வந்தார். அவனுக்கு தோல் உடையும் கொடுத்தார். எல்லாத்தையும் இழந்து வெறுமையா நிற்கதியானவனா நின்ற பொழுது தோல் உடையை கொடுத்து அவனுக்கு வேண்டியது எல்லாவற்றையும் செய்தாரு. மீண்டும் நீ என்னை பார்க்கணும், என்னோட பேசணும்னா பலி மிருகத்தோட என்னை கிட்டி சேரு என்று சொல்லி அவர் ஒரு பாடத்தையும் கற்றுக் கொடுத்தாரு, வழியும் கற்றுக் கொடுத்தாரு. ஆனால் இதுல இருந்து தெரியுது, தேவன் அன்புள்ளவர், அவர் ஆசீர்வதிக்கிறவர். ஆசீர்வாத அவன் மனுஷனுக்கு கொடுத்ததை அவன் இழந்துட்டான். இழந்து போனாலும் அவன் தற்காலிகமான ஒரு நிவாரணத்தை அவனுக்கு கொடுத்து தன்னை தேடி வரும்படி, தன் வழியில் நடக்கும்படி, சத்தத்தை கேட்கும்படி ஒரு வழி உண்டு பண்ணி அவன் நடக்க சொன்னார். ஆனால் சில நேரத்தில் நடக்கிறான், சில நேரத்தில் விட்டுறான். மனித வர்க்கங்களை வரிசையாக வாசித்து கொண்டே வரும் பொழுது மனிதனுடைய செயல்களெல்லாம் ஆண்டவருக்கு ஏன் தான் இவனை உண்டாக்கினேனோ, மனுஷனை உண்டாக்குனது எனக்கு கஷ்டமா இருக்கிறது, எனக்கு விசனமா இருக்கிறது, என் இதயத்துக்கு கசப்பா இருக்கிறதுன்னு சொல்லுகிற அளவுக்கு தேவன் விரும்பாத வேண்டாத வேலை செய்து கொண்டு வந்தான்.
அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு, எப்படியாலும் மனுஷன் இந்த உலகத்தை பூமியை அழிக்க போறேன் என்று சொல்லி முடிவெடுத்து அவர் சுற்றி பார்க்கும் பொழுது நோவாவை பார்த்து அவருடைய இரக்கமுள்ள கண்கள், அன்புள்ள கண்கள், அவனை பார்த்து இரக்கம் கொண்டு நோவாவுக்கு கர்த்தருடைய கண்கள் கிருபை கிடைத்தது என்று சொல்லி நோவா அவனுடைய குடும்பம் தப்பித்துக் கொள்வதற்காக, அழிவிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக ஒரு பேழை உண்டு பண்ணும்படி சொன்னார். 100 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். ஆனால் அதை கட்டி முடிச்சுட்டு ஆண்டவர் சமூகத்தில் நின்றுக்கிறான். அன்னி உள்ள போன்னு சொல்லி கதவை அடைத்து விட்டார். 8 பேர் மாத்திரம் காக்கப்பட்டாங்கன்னு சொல்லி சரித்திரம் சொல்லுகிறது. இந்த 8 பேரையும் காத்து தண்ணீரும் வடிந்தது, புதிய பூமிக்குள்ள வந்தாங்க. அப்பொழுது ஆதாமையோட குமாரன் 3 பேரையும், சேம், காம், யாபேத்து ஆகிய இந்த 3 பேரையும் அவருடைய மனைவிமார்களையும் ஆண்டவர் ஆசீர்வதித்தார் என்று ஆதியாகமம் 9ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிற 1ஆம் வசனத்தில். தேவன் அவர்கள் பலுகி பெருகி நிரப்பவும் அவர் கையிட்டு செய்கிற காரியத்தெல்லாம் ஆசீர்வதிக்கப்படவும் தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். அன்று ஆசீர்வதித்த தேவன் தான் இன்றைக்கும் வேறு விதமான முறைகளிலே நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஒவ்வொரு மனித சரித்திரத்திலையும் பார்க்கும் பொழுது தேவன் ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். அதுலேயும் சில நாட்கள் போச்சு. கடவுளை தேடுறதை விட்டுட்டு பாவேல் கோபுரத்தை கட்ட ஆரம்பிச்சா தாறுமாறாக்குனாரு. பூமி முழுவதும் சிதறடிக்கப்பட்டு தாறுமாறான பாஷைகள் தோன்றி குழு குழுவாய் ஆங்காங்க பூமி முழுவதும் இருந்தான். கொஞ்ச நாள் மௌனமாக இருக்கிறாரு. தேராக தெரிந்தெடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு யோசித்து கொண்டே சரி அவன் போட்டு பார்க்கலாம் என்று சொல்லி அவன் வழிநடத்திட்டே வரும் பொழுது, ஆனால் அவன் மனம் இல்லாதவனாய் வசதிகளை கண்டவுடன் அங்கே தங்கி விட்டான் என்று பார்க்கிறோம். ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்தில் கடைசி வசனத்துல அங்கே தங்கிவிட்டான், அவன் போயிட்டான். ஆனால் ஆபிரகாமை தேவன் அழைத்தார். அவன் கீழ்ப்படிந்து விசுவாசித்து விலாசம் கூட கேட்காம புறப்பட்டு போனார். அதனால ஆபிரகாமை வேதாகமத்துல மிகுந்த சிறப்பான விதங்களிலே ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்ததை நாம் பார்க்கிறோம். அவன் 7 வகையான ஆசீர்வாதம் கொடுக்கிறாரு. அந்த 7 வகையான ஆசீர்வாதம் என்னன்னா, ஒன்று, முதலாவது, நான் உன்னை பெரிய ஜாதியாக்க போறேன் பானார். நான் உன்னை பர்சனலா எல்லா விதத்திலும் பொருளாதாரத்திலேயோ உன் காரியங்களிலேயோ உன்னை ஆசீர்வதிக்க போறேன். மூன்றாவது சொல்றாரு, உன் பேரை ரொம்ப பெருசாக்க போறேன். யாருக்குமே உன்னை பத்தி தெரியாது, ஆனால் உலகம் முழுவதும் அறிந்து கொள்வதற்கு நான் செய்ய போகிறேன்.
அது மட்டும் இல்லை, உன்னை ஆசீர்வதிக்கிறவன் பூமியில எங்க இருந்தாலும் அவனை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். அதே நேரத்தில் எல்லா மனிதர்களுக்கும் உன்னை ஆசீர்வாதமாய் நிறுத்த போறேன், மற்றவங்களுக்கு பிரயோஜனமா பயன்படுத்த போறேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன் ஆசீர்வாதத்தை யாரும் மாற்ற முடியாது, திருப்ப முடியாது. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். இந்த வார்த்தையை கேட்டு ஆசைப்பட்டு போனார் அப்படின்னு சொல்வதற்கு இல்லை. ஆண்டவர் சொன்னால் அவர் செய்வார். தேவனை அறியாத ஒரு காலம், பொம்மைகளை செய்து விற்று பிழைத்து கொண்ட நாடோடி கூட்டம் ஆபிரகாம் அவருடைய குடும்பம். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு தெளிவான தேவனுடைய சத்தத்தை கேட்டு இந்த சுவிசேஷ நற்செய்தியை அவன் விசுவாசித்து புறப்பட்டான். ஆனால் புறப்பட்டதுனால ஆண்டவர் அவனை பல விதங்களிலே ஆசீர்வதித்தார். பொருளாதார ஆசீர்வாதங்கள், பேர் பிரஸ்தாபங்களெல்லாம் கட்டளையிட்டு ஆசீர்வதித்துக்கிட்டே வந்ததை நாம் பார்க்கிறோம். அப்படி ஆசீர்வதித்து கொண்டே வந்த ஆண்டவர் ஒரு நாள்ல மற்றவர்கள் சொல்லத்த வேலைக்காரனே சொல்றாரு, எங்கள் ஆண்டவரை தேவ சீமானாய் வச்சிருக்கிறாரு, சீமானாய்க்கு வச்சிருக்கிறார். வாழ்ந்த மக்கள் மத்தியிலே, அந்த அன்று வாழ்ந்த ஜாதியினர்கள் மத்தியிலேயே ஆபிரகாம் மிகவும் செல்வாக்கு நிறைந்தவனாய் வாழ்ந்ததாக தேவனுடைய ஆசீர்வாதம் அவனில தங்கியிருந்தது. உலக பிரகாரமான ஆசீர்வாதம் அவனுக்குள்ள இருந்தது, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களும் அவனுக்குள்ள இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். அதே ஆபிரகாம் கொடுத்த ஆசீர்வாதத்தை தான் பின்னாட்களில் ஈசாக்குக்கும் தருவேன்னு சொன்னார். உங்க அப்பாவுக்கு நான் சொல்லிட்டேன், அந்த ஆசீர்வாதத்தை உனக்கு நான் தருவேன். ஒருவேளை ஆபிரகாம் பெற்றுக்கொள்ளாத பகுதியை அவனுடைய சந்ததியை ஈசாக்குக்கு சொல்லுகிறார். ஈசாக்குக்கு ஆசீர்வாதத்தை தர்றாரு. ஈசாக்குக்கு சொன்ன ஆசீர்வாதத்தை யாக்கோபுக்கு சொன்னார். அந்த ஆபிரகாமுக்கு நான் சொன்னேனே, அந்த ஆசீர்வாதத்தையே உனக்கு தருவேன் என்று வழி வழியாக அந்த சந்ததி சந்ததியாக அந்த ஆசீர்வாத வார்த்தைகளை சொல்லி ஆசீர்வதிக்கிறார். இந்த யாக்கோபுக்கு 12 கோத்திரம், 12 கோத்திரத்துல குறிப்பாக யூதா கோத்திரத்துல இந்த ஆசீர்வாதத்தை வச்சிருந்தாரு. அந்த யூதா கோத்திரத்து பிறந்து வந்தவர் தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவர் திட்டம் என்னவென்றால் ஆபிரகாம் குடும்பத்தை மட்டும் ஆசீர்வதிக்கிறது அவர் நோக்கமல்ல. பூமியில் இருக்கிற எல்லா மனுஷர்களையும் ஆசீர்வதிப்பேன், உனக்குள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னாரு. உன்னை ஆசீர்வாதமாக வைப்பேன் என்று சொன்னாரு. இந்த ஆண்டு முழுவதும் உங்களை அவ்விதமாக வைத்து கனப்படுத்தி கர்த்தருடைய வார்த்தையின்படியே காப்பாராக. வேதம் சொல்லுகிறபடி யாக்கோபின் சந்ததிகளாகிய 12 கோத்திர பிதாக்கள், அதுல யூதா கோத்திரத்தை விசேஷ விதமா பிரித்தெடுத்து ஆசீர்வதித்தார். அந்த யூதா கோத்திரத்தின் வழியாக யோசேப்பு, மரியாள் ஆகிய இவர்களை தோன்றச் செய்து, மரியாள் வயிற்றிலே, கன்னியின் மரி வயிற்றில இயேசு கிறிஸ்து பிறந்தார். அவர் இயேசு கிறிஸ்து சாபத்தையெல்லாம் மாற்றி, பூமியில இருக்கிற சாபம், மனுஷன் மேல இருக்கிற சாபத்தை எல்லாம் மாற்றி, கண்ணீர், கவலை, துன்பம், துயரம், வியாதி, பலவீனம், பாவம், தண்டனை எல்லாவற்றையும் மாற்றி சிலுவையில ஆணி எடுத்து வெற்றி சிறந்தார். மனுஷனை பயமுறுத்தி கொண்டே இருந்த மரணத்தை ஜெயித்து எழுந்தார். முதல்ல சொல்லப்பட்டது ஆபிரகாமுக்கு தனி மனுஷனுக்கு, அதன் பின்பு தனி கோத்திரத்துக்கு சொன்னாரு. யூத மக்களுக்கு மட்டும்தான் அந்த ஆசீர்வாதம். பின்னாட்களில் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்துவ வந்து யூதர்களுக்குத்தான், இஸ்ரவேலர்களுக்குத்தான் பிரசங்கம் பண்ணி ராஜ்யத்தை சொன்னாரு. ஆனால் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்த பின்பு சீஷர்களுக்கு அவர் கட்டளையிட்டது என்னன்னா, இந்த செய்தியை, உயிர்த்தெழுந்த செய்தியை, ஜெயித்த செய்தியை, ஆசீர்வாத செய்தியை உலகமெங்கும் இருக்கிற எல்லா மனுஷர்களுக்கும் சொல்லுங்க. உலகத்தில் இருக்கிற எந்த மனுஷனானாலும் அவன் தேவனால் ஆசீர்வதிக்கப்படுகிறதற்கு ஒரு வழி உண்டாக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழி ஆண்டவராய் இயேசு, அந்த வழி சத்திய ஆண்டவராய் இயேசு, ஜீவன் ஆண்டவராய் இயேசு, ஆசீர்வாதம் இயேசுவின் மூலமாகத்தான் வருகிறது என்று எபேசியர் 1:3 சொல்லியிருக்கிறபடி சகல ஆசீர்வாதங்களும், வானத்துக்குரிய ஆசீர்வாதங்களும் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களும் கிறிஸ்து இயேசு மூலமாய் எல்லா மனுஷனுக்கும் சென்றடையும்படிக்கு தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தா, ராஜாதி ராஜா ஒரு வழியை உண்டு பண்ணினார். ஒருவேளை இதுவரைக்கும் நீங்க அந்த வழியை அறியாது இருந்தால் இன்றைக்கு தெரிந்து கொள்ளுங்கள், எந்த மனுஷனும் எந்த மனுஷனையும் ஆசீர்வதிக்க முடியாது, ஆசீர்வதிக்கிறது இல்லை. ஆனால் ஒவ்வொரு மனுஷனையும் ஆசீர்வதிக்கும்படி இந்த உலகத்துக்கு வந்த தேவாதி தேவனுடைய பிரசன்னம், தேவன் மனுஷனாக வந்து மனுஷனுக்கு ஆசீர்வாதத்தை உண்டாக்குனார். சரி, ஆபிரகாம ஆசீர்வதிச்சிட்டாரு. கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரத்துல 13-14 வசனத்துல வாசிக்கும் பொழுது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மரத்துல தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி நியாயப்பிரமாணத்தை சாபத்துக்கு நீங்களாக்கி நம்மை ஆசீர்வாதத்துக்குள்ள வழி நடத்தினார்.
யூதர்களை ஆபிரகாமை விதமா ஆசீர்வதித்தார் இல்லையா? ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம், ஆபிரகாம் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதம், ஆபிரகாம் வெளிப்படுத்தப்பட்ட ஆசீர்வாதங்களை புறஜாதிகள், உலகத்தில் இருக்கிற கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத அந்த யூத சந்ததியில பிறக்காத எல்லா மனிதர்களுக்கும் அது சென்றடையும்படிக்கு கிறிஸ்து இயேசு சிலுவையில அடிக்கப்பட்டார். அந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு மனுஷனும் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள நாம் தகுதி ஆக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவர் ஆண்டவர் இரட்சகருமாக ஆசரித்து வருகிற, அவரை தொழுது கொண்டு வருகிற எந்த ஒரு மனுஷனுக்கும் இந்த ஆசீர்வாதம் சொந்தமாக்கப்படுகிறது. ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாக வேண்டுமானால் அந்த ஆபிரகாமை இந்த 7 விதங்களில் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார, அவருடைய சந்ததிகளையும் அவருடைய சரித்திரத்தையும் பார்க்கும் பொழுது ஆண்டவர் உண்மையாகவே வார்த்தையில உண்மையுள்ளவராயிருந்து அவர்களை ஆசீர்வதித்தார். மாத்திரமல்ல, புதிய ஏற்பாட்டிலும் இந்த ஆபிரகாமை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர்களுக்கு நிருபத்தை எழுதும் பொழுது 4ஆம் அதிகாரத்துல குறிப்பாக எடுத்துக்காட்டாக இந்த ஆபிரகாமை சொல்லுகிறார். அவர் எப்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்? ஆண்டவர் சொன்ன வார்த்தையை அவர் விசுவாசித்ததுனால சூழ்நிலைகளாம் மாறாட்டமா இருக்கும் பொழுது சொன்னவர் உண்மை உள்ளவர், அவர் பெரியவர், அவர் வல்லவர் என்று சொன்னவரை விசுவாசித்தான். அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அந்த நீதி ஆசீர்வாதமானது. அந்த ஆபிரகாமுக்கு மட்டுமல்ல, பின் சந்ததிகளுக்கும் அந்த ஆசீர்வாதம் கொடுத்தார். அது மட்டும் உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு மனுஷனுக்கும் அந்த ஆசீர்வாதம் சொந்தமாக்கப்படுவதற்காக கிறிஸ்து இயேசு சிலுவையில அடிக்கப்பட்ட ரகசியத்தையும் அவர் சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, என்னை கேட்கிற அன்பு சகோதரனே சகோதரிய, இந்த புத்த ஆண்டுக்குள் பிரவேசித்திருக்கிற நீங்கள் இந்த ஆண்டு எப்படி இருக்க போதோ, இந்த ஆண்டை குறித்து பலரும் பல விதங்களில தீர்க்க தரிசனங்களை சொல்லி உற்சாகப்படுத்தினாலும் வேத சத்தியம் எந்த மனுஷனுக்குள்ள இருக்கிறதோ அவனே தேவன் உண்மையாக ஆசீர்வதிக்கிறார். ஆபிரகாமுக்கு வெறும் வார்த்தையினாலே சொல்லிட்டு வந்தவர் குறிப்பாக ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 17 வசனத்துல உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். ஏனென்றால் ஆசையாய் அவன் பெற்றுக்கொண்ட அந்த குமாரனாகிய ஈசாக்கே எனக்காக பலி செலுத்துன்னு அவனை சோதிக்கும்படி கேட்டு பார்த்தார். அதுக்கு முன்னாடி அவன் பல விதங்களில ஆண்டவருடைய வார்த்தையை நம்புவான். அவன் ஒன்றும் நடக்கலன்னு ஒன்றும் சோர்ந்து போவான். இந்த எலியேசர் தான் எல்லாத்தையும் எல்லாம் ஆசீர்வாதத்தெல்லாம் எடுத்துக்க போறான் அப்படின்னு பேசுறாரு. அப்புறம் இந்த ஏசா தான் எல்லாத்துக்கும் சுதந்திரவாளியாக போறான் என்று சொல்லி அந்த ஆகாரின் குமாரனை குறித்து, இஸ்மவேலை குறித்து சொல்றார். இன்னும் பார்க்கும்போது சாராளிடத்தில் பெறப்போகிற அந்த பிள்ளை தான் சுதந்திரவாளி, அதான் வாக்குத்தத்தத்தின் புத்திரன் என்று சொன்னார். ஒருவேளை இன்னைக்கு இஸ்மவேலை போல எத்தனையோ பேர் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் நிலையில இருந்தாலும் வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதம் ஈசாக்குக்கு தான் உண்டு. வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதத்தை சுமந்து கொண்டிருக்கிற அந்த நேரம் ஈசாக்கு வந்துட்டாரு, சொன்னபடி அவர் செஞ்சிட்டாரு, சந்ததியும் கொடுத்துட்டாரு. 40 வயசுக்கு மேலதான் திருமணமே அவருக்கு ஆகுது. அந்த நேரத்துல இவன் மகனை எனக்கு பலி செலுத்து கொண்டு வா அப்படின்னாரு. அவன் வாலிப பிள்ளையா இருக்கும் பொழுது கூட்டிட்டு போறாரு. அவனுக்கே தெரியாது ஆண்டவருக்காக பலி செலுத்த போறாரு அப்பா என்ற விஷயம் தெரியாது. விறகு இருக்குது, கத்தி இருக்குது, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டோம். ஆனால் ஆட்டுக்குட்டி கொண்டு வர வந்துட்டுமே, அதை ஆண்டவர் பார்த்துக்குவார் வா. மனைவிட்டையும் சொல்லலை, வேலைக்காரன்ட்ட சொல்லலை. ஆண்டவருக்கும் ஆபிரகாமுக்கும் உள்ள ஒரு ரகசிய உடன்பாடு. என் விசுவாசத்தை சோதிப்பதற்காகத்தான் இவர் கேட்கிறார் என்று சொல்லி தெளிவாக புரிந்து கொண்டு, நீர் வார்த்தையினாலே சகல திசை உண்டு பண்ணுகிறவர். இந்த ஈசாக்கு சாம்பலா போனாலும் இன்னொரு ஈசாக்கு அங்கிருந்து எழுப்ப வல்லவராக இருக்கிறீர் என்ற அசைக்க முடியாத அந்த விசுவாசம் அவனுக்குள்ள இருந்ததை ஆண்டவர் கண்டு, பிள்ளாண்டான் மேல் கை போடாதே, பலி செலுத்தும்படி உனக்கு ஆடு அங்க வச்சிருக்க, இன்னும் உன்னை மெய்யாகவே நீ உண்மை உள்ளவன் என்று கண்டேன், உத்தமன் என்று கண்டேன், விசுவாசி என்று உண்மையான விசுவாசிக்கிறாய் என்று கண்டேன். உன்னை ஆசீர்வதிக்காம இருக்க முடியாது, ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று பெருக்கத்தை குறித்தும் அவனுக்கு சுதந்திரங்களை குறித்தும் அவனை பயன்படுத்துகிற பயன்பாட்டை குறித்தும் ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார். இதற்கு பின்பு ஆபிரகாமுக்கு சோதனையே ஆண்டவர் வைக்கல. அவன் பல விதங்களில் சோதனைகள் வந்தது, டெஸ்ட் வந்தது. ஆண்டவர் வைக்கிறதெல்லாம் டெஸ்ட். ஆனா பிசாசு கொண்டு வர்றது அழிக்கும்படி சோதனை, அழிவின் பாதையில வழி நடத்துவோம். ஆனா ஆண்டோட வார்த்தையை சார்ந்து வார்த்தையின்படியே வாழுகிறவனுக்கு நிச்சயமா ஆசீர்வாதம் உண்டு. எபிரேயர்கள் நிருபம் 6ஆம் அதிகாரத்துல அந்த எபிரேயரின் ஆக்கியம் அந்த ஆபிரகாமை குறித்து சொல்றாரு. ஒரு பெரிய ஆளு ஆபிரகாம் ஆசீர்வதிக்கிறதற்கு தன்னை காட்டிலும் பெரியவர் ஒருவரும் இல்லை என்று அறிந்த தேவன் தன் பெயராலேயே அவனுக்கு ஆணையிட்டார். ஆணையிட்டு ஆபிரகாமை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி சொன்னார் என்று எடுத்துக்காட்டாக புதிய ஏற்பாட்டில இந்த ஆபிரகாமுக்கு சொன்ன விதங்களையும் ஆசீர்வாதங்களையும் குறித்து சொல்லியிருக்கு.
விசுவாசத்தினால ஆபிரகாம் நீதிமான் ஆக்கப்பட்டான். விசுவாசத்தை ஆண்டவர் கனப்படுத்தினார், நீதியாக எண்ணினார். நீங்கள் ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த வார்த்தையை விசுவாசிங்க, உங்களை ஆசீர்வதிக்கிறவரை விசுவாசிங்க, உங்களை விடுதலை ஆக்குகிறவரை விசுவாசிங்க, உங்களை இந்த ஆண்டுல செழிப்பாக்குறவரை விசுவாசிங்க, மேன்மைப்படுத்துகிற மகிமைப்படுத்துகிற உன்னை கனப்படுத்துகிற ஆண்டவரை விசுவாசிங்க. அப்பொழுது உங்கள் விசுவாசம் கனப்படுத்தப்படும், நீதியாக்கப்படும். அப்படியே செய்வார். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 7-8 வசனத்துல ஒரு மனுஷனுக்கு எப்படி சாபம் வருது, ஒரு மனுஷனுக்கு எப்படி ஆசீர்வதிக்கப்படுகிறான்ற விதங்களை குறித்து சொல்லியிருக்கிறது. அடிக்கடி மழை போல தண்ணீரை நிலங்குடி, மழை பெய்து தண்ணீரை நிலம் குடிக்கிறது போல வசனத்தை கேட்குறான். நிறைய ஆண்டவருடைய வசனங்களை கேட்குறான். நல்ல நல்ல வசனங்களை கேட்கறான், உயிர்ப்பிக்கிற வசனங்களை கேட்கறான், வல்லமுள்ள வார்த்தைகளை கேட்கறான், வாக்குத்தத்த வசனங்களை கேட்கறான். ஆனால் அந்த வசனங்களுக்கு ஏற்ற செயல்பாடுகளை, விசுவாச செயல்பாடுகளை காண்பிக்கிறவனா இருந்தால், கனிகளை காட்டுகிறவனா இருந்தால், ஆண்டவர் எதிர்பார்க்கிற அந்த நிலையை காட்டுகிறவனா இருந்தால் அவன் ஆசீர்வதிக்கப்படுவான். ஆனால் அடுத்த 8ஆம் வசனத்துல எபிரேயர் 6:8 என்ன சொல்லியிருக்குன்னா, அதுக்கு பதிலு முள் பூண்டுகளையும் களைகளையும் அவன் முளைப்பிக்கிற ஆளா இருந்தா அவன் தகாதவன், அவன் சபிக்கப்படுகிறதற்கு ஏதுவானவன், சுட்டரிக்கிற அவன் முடிவு, வாழ்நாள்ல அவன் முடிவே அழிவுதான் அவன் முடிவுன்னு சொல்லி அங்க சொல்லியிருக்கு. ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவர் மாறாதவர் அல்லவா? அவர் வல்லமை உள்ளவர் அல்லவா? உனக்காக இந்த வருஷத்துல ஆசீர்வாதங்களை தருவேன் என்று சொன்னவர் வைத்திருக்கிறார். ஆண்டவரையும் அவருடைய வார்த்தையை விசுவாசித்து சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிற எங்கள் அருமை பிதாவே, வார்த்தை கேட்ட மக்களை ஆசீர்வதியும். இந்த ஆண்டு அவர்கள் புதிய பாதையை காட்டி விசேஷ விதத்தில் செழிப்பாக்கி உள்ளான வாழ்க்கையிலும் புறமான வாழ்க்கையிலும் வானத்துக்குரிய ஆசீர்வாதங்களும் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களும் கிறிஸ்து இயேசு மூலமா உண்டாக்கப்பட்டிருக்கிறதே, ஆசீர்வதிக்கிறீரே, அந்த ஆசீர்வாதத்தால உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
வருடத்தை நன்மையால் முடிசூட்டினார், அவர் பாதையில் நெய்யாய் பொழிகின்றது. வருடத்தை நன்மையால் முடிசூட்டினார், அவர் பாதையில் நெய்யாய் பொழிகின்றது.